எங்களுடைய simbu cine arts நிறுவனத்தின் சார்பாக நிக்காட் சக்கரவர்த்தி தயாரிப்பிலே என் மகன் சிம்பு எஸ்டிஆர் நடித்திருக்கக்கூடிய இந்த vaalu திரைப்படத்தை ரம்ஜானை கொண்டாட இன்ஷா அல்லாஹ் ஜூலை பதினேழு முதல் என்றுதான் நான் முதல் விளம்பரம் கொடுத்தேன். ரம்ஜானை கொண்டாட இன்ஷா அல்லாஹ் என்று சொன்னால் அது இறைவனுடைய நாட்டம் இருந்தால் ஜூலை பதினேழு முதல் அந்த படம் வெளியாகும் என்ற கருத்தில் தான் இன்ஷா அல்லாஹ் என்ற வார்த்தையை நான் பயன்படுத்தினேன். நான் கேட்கிறேன், இப்பொழுது வழக்கு மன்றத்துக்கு சென்று மேஜிக் ரேஸ் உரிமை கொண்டாடக்கூடியவர்கள் ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து வெளியிட்ட அந்த அந்த அட்வர்டை அதாவது விளம்பரம் போடப்பட்ட நாளிலிருந்து நேற்றைய தினம் வரை அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? வழக்கு மன்றத்திற்கு சென்றதற்கு பின்னால் வழக்கு நேற்று தான் விசாரணைக்கு வருகிறது. அவர் மீது நிக்காட் சக்கரவர்த்தி கேவியட் போட்டு வைத்திருக்கிறார். வழக்கு நீதிமன்றத்துக்கு வந்து கணம் நீதிபதி அவர்கள் அதை விசாரிக்கிறார். விசாரித்து விட்டு தடை உத்தரவு அவர் வழங்கியிருந்தால் இன்டரிம் இன்ஜங்ஷன் ஆர்டர் என்று கொடுத்திருப்பார்கள் அல்லவா? இன்டரிம் இடைக்கால தடை உத்தரவு என்ற வார்த்தை கணம் நீதிபதி அவர்கள் சொல்லாமல் ஸ்டேட்டஸ்கோ என்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கும் போது இன்றைக்கு இடைக்கால தடை உத்தரவு என்பதை சில மீடியாக்களில் போடுகின்ற போது அது ஒரு வேளை நீங்கள் சட்ட நுணுக்கம் தெரிந்தவர்களை அந்த மீடியாக்கள் இருக்கக்கூடிய சட்ட ஆலோசகர்களை கொண்டு ஆலோசித்து விட்டு போட்டார்களா என்பதே என்னுடைய கேள்வி. இந்த படத்துக்கு இன்னைக்கு silambarasan உடைய படம் வந்து ரெண்டு ஆண்டுகளுக்கு மேல், கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளை தொடுகின்ற நிலையில் தமிழகம் எங்கும் silambarasan உடைய ரசிகர்கள், உலகெங்கும் இருக்கக்கூடிய அவர்களுடைய ரசிகர்களிடத்திலே இந்த படம் பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆனால் திரையுலகத்திலே இருக்கக்கூடிய ஏதோ ஒரு சின்ன ஒரு கூட்டம் மட்டும் இந்த படம் வந்துவிடக் கூடாது என்பதிலே குறியாக இருந்து ஒரு கூட்டம் silambarasan உடைய படம் வந்துவிடக் கூடாதிலே என்பதற்காக ஒரு பெரிய சதியை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
அதே தேதியில மாரி படம் வர்றதுனால ஏதாவது சதி நடக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அதாவது நான் வந்து நான் சொல்றேன், ஜூன் மாசம் பத்தொன்பதாம் தேதியிலேருந்து விளம்பரம் வெளியிட்ட பிறகு நேத்திய முன்தினம் மட்டும் வழக்கு மன்றத்துக்கு வந்து இந்த வழக்கு உண்மையிலே இந்த உரிமை வேணும்னு சொன்னா ஜூன் மாசம் பத்தொன்பதாம் தேதி தமிழகம் எங்கும் simbu cine arts வெளியீடுன்னு போடுது. அப்பயே பத்தொன்பது விடுங்க, இருபது விடுங்க, இருபத்தி ஒன்னாம் தேதி வந்திருக்கலாம்ல. இவ்வளவுலாம் எதுக்குங்க? மே மாசம் ஒன்பதாம் தேதி இந்த படத்தை வெளியிடுவேன்னு மேஜிக் ரைஸோட பேரை போட்டு இதே நிக்கா சக்கரவர்த்தி விளம்பரம் கொடுத்துக்கிட்டு இருந்தப்ப இதே நிறுவனம் அப்போது என்ன செய்தார்கள்? அப்ப மட்டும் மௌனம் சாதித்து விட்டு இப்பொழுது மட்டும் t Rajendar Simbu cine arts இந்த படத்தை வெளியிட்டு விடுவார் என்று தெரிந்த பிறகு இப்ப இந்த முயற்சி பண்றது அதோட உள்நோக்கம் என்னன்னு எங்களுக்கு எனக்கு புரியறவங்களுக்கு புரியும். என்னன்னா, என்னோட மகன் கூட ஒன்று சொன்னாரு, இந்த படத்தோடைய தயாரிப்பாளர் கஷ்டப்படுறாருன்னு அவர் சொன்னாரு. படத்தில் நடிச்சப்ப என் கையில காசு, என்னோட காசு போயிடுச்சுன்னு சொன்னது அவரு சம்பாதிச்ச காசு போயிடுச்சுன்னு தான் சொன்னாரு. ஏன்னா vaalu, வேட்டை மன்னன் ரெண்டு படத்துல அவர் நடிச்சாரு. அந்த தயாரிப்பாளரால அவர்கிட்ட சரியான சம்பளத்தை பெற முடியவில்லை. அவர் சம்பளத்தை கொடுக்க முடியாத சூழ்நிலை இருந்தப்ப கூட அவருக்காக டப்பிங் பேசி கொடுத்து படத்தை முடிச்சு கொடுத்த நல்ல இதயம் படைச்சவன் என் பையன். அது மட்டும் என்னால சொல்ல முடியும். அது மட்டும் யாராவது ஒரு இயக்குனர் கஷ்டப்பட்டா கூட அவங்கள்ட்ட கூட அவங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய அளவுக்கு பணம் பணமோட பணம் பண்ணி கொடுக்கக்கூடிய படம் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல இதயம் படைச்சவன் என் பையன். யாருக்கா இருந்தாலும் உதவிக்கரம் நீட்டக்கூடியவன் என் பையன். அதனால அவன் சம்பாதிச்ச பணம், அந்த படத்தோட பணம் அவனுக்கு வரல, அது தன்னை விட்டு போயிடுச்சுன்னு சொன்னாரே தவிர அவனுடைய அந்த பையனுடைய தந்தையாகிய நானும் அவருடைய தாயார் உஷா ராஜேந்தர் ஆகிய நாங்களும், நான் இது இந்த இடத்துல இருக்கிறோன்னா இந்த இந்தி பிரச்சார சபாலேருந்து அவர் பிறக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்து சம்பாதிச்சு அத்தனை கோடி சொத்து வச்சிருக்கிறேன் என் பையனுக்கு. நான் அத்தனையோ கோடி எவ்வளவோ சொத்து வச்சிருக்கேன். அந்த சொத்துலாம் எனக்கு பெரிய சொத்து இல்லை. நான் பெற்றெடுத்த மகன் silambarasan தான் என்னோட சொத்து. என்னுடைய குழந்தைங்க தான் என்னோட சொத்து. silambarasan, தமிழ் இலக்கியா, குரலரசன், இதுதான் பெத்த பிள்ளைங்க தான் சொத்து. ஒரு குழந்தைங்க தன்னுடைய பெத்த புள்ள விருது வாங்கும் போது அதை தாங்கி பிடிச்சிட்டு போஸ்ட் கொடுக்கறவன் மட்டும் சரியான அப்பம் கிடையாது. தன்னுடைய பையன் விழுந்து விடக்கூடாதுன்னு தாங்கி பிடிக்கிறான அவன் மட்டும்தான் சரியான தந்தை. என்னுடைய மகனுக்காக உலகத்திலேயே ஒரு பையன் சொல்றான், என் தந்தை எனக்கு இருக்கக்கூடிய திறமையெல்லாம் எல்லாமே எங்க அப்பா கொடுத்ததுன்னு சொல்லக்கூடிய இப்படி ஒரு மகன். எல்லாத்த விட நான் சம்பாதிச்ச பணத்துல அந்த பணம் போயிடுச்சு, ஆனா இதற்காக போய் என் தாய் தந்த இடத்துல போய் நின்னு அந்த பணம் கேட்க மாட்டேன்னு சொல்லக்கூடிய இந்த மோட்டிவேட் பண்ணக்கூடிய நல்ல உணர்வு. எத்தனை பசங்க அப்பா அம்மாவோட சொத்தை சுரண்டுன்னு நினைக்கக்கூடிய உலகத்துல எங்க அப்பா அம்மா நான் சம்பாதிச்ச காசு என்கிட்ட இல்லைங்கிற நேரத்துல எங்க அம்மாட்ட போய் காசு கேட்கறதுக்கு சங்கோச்சப்படுறேன்னு சொன்ன ஒரு அற்புதமான இதயம் படைத்த, ஒரு அற்புதமான திறமை படைத்த இந்த சிம்புவின் வாழ்க்கையை எந்த இருள் சூழ நினைத்தாலும் இன்னொன்னு, ஒரு படம் என்னைக்கு எந்த தேதியில ரிலீஸ் ஆகுதுங்கிறது முக்கியம் இல்ல, எந்த தகுதியில ரிலீஸ் ஆகுதுன்னு தான் முக்கியம். அதோட டேட்டு முக்கியம் இல்ல, இறைவன் எழுதி வச்ச அந்த ஃபேட்டு தான் முக்கியம். தலைவிதியை நான் நம்புறேன். இன்னொன்னு, நான் தேதி கூட போட்டது ஜூலை பதினேழு முதல் இன்ஷா அல்லாஹ், அல்லாவின் நாட்டம் இருந்தால், எல்லாம் அல்ல இறைவனின் நாட்டம் இருந்தால்னு மட்டும்தான் போட்டேன். இப்பவும் கூட சொல்றேன், ரொம்ப சிரமப்பட்டு ஒரு தயாரிப்பாளர் கஷ்டப்பட்டு நிக்கக்குள்ள ஒரு பிரசவ வலியில ஒரு தாய் ஒரு பெண் துடிச்சா அந்த பெண்ணுக்கு உதவி பண்ற மாதிரி அந்த உதவிக்கு மட்டும்தான் t rajendar Simbu cine arts போயிருக்கு. இது நான் எடுத்த படம் அல்ல. இந்த படத்தை வாங்கி நான் லாபம் சம்பாதிக்கிறதுக்காக நான் வெளியிடல. ஒரு தயாரிப்பாளருக்கு கரம் கொடுக்க வேண்டும் என்று சென்றிருக்கிற இந்த ஜூலை பதினேழு எனக்கு இஸ்லாத்து மேல நம்பிக்கை இருக்கின்ற காரணத்தால் சொல்றேன். குர்ஆன்ல ஒண்ணு சொல்லப்படும், அதாவது ஃபா இன்னமால் யுஸ்ரி யுஸ்ரான் இன்னமால் யுஸ்ரி யுஸ்ரான், ஃபா இன்னமால் யுஸ்ரி யுஸ்ரான் இன்னமால் யுஸ்ரி யுஸ்ரான். என்னன்னா, உங்களுக்கு நாங்கள் ஒரு துன்பத்தை கொடுத்து விட்டால் மீண்டும் இன்பத்தை கொடுப்போம். உங்களுக்கு ஒரு துன்பத்தை கொடுத்து விட்டால் நாங்கள் மீண்டும் இன்பத்தை கொடுப்போம்னு. என் மகனுக்கு அளவுக்கு அதிகமான சோதனைகளையும் துன்பத்தையும் நான் மனிதர்கள் ரூபத்தில் சொல்லவில்லை, இறைவன் கொடுத்திருந்தால் நிச்சயமாக அவன் என் மகனுக்கும் சரி எனக்கும் சரி என் இல்லத்துக்கும் சரி இருந்தவர்களுக்கும் இறைவன் இந்த துன்பத்தை கொடுத்திருந்தால் நிச்சயமாக எங்களுக்கு இன்பத்தை கொடுப்பான் என்ற நம்பிக்கையோடு தான் நாங்கள் இருக்கின்றோம்.
சார், நீங்க திரும்ப திரும்ப மேஜிக் ரைஸ் மேலையும் சிலர் தடுக்கிறாங்கன்னு சொல்றீங்க.
நோக்கத்தை
அது சிலருங்கிறத ஏன் ஓப்பனா சொல்ல மாட்டேங்கிறீங்க?
சார், அது சரியான நேரம் தானே சார் இப்ப சொல்றது நீங்க.
இல்ல, நான் என்ன சொல்றேன், இப்பவும் சொல்றேன், நான் நான் இறைவனை நம்புறேன். சரியான நேரம் வரும்போது மட்டுமே சொல்றேன். ஏன்னு கேட்டாக்கா ஒண்ணும் இல்லைங்க, இது நம்மாளு என்ற ஒரு படத்துக்கு செங்கல்பட்டு ஏரியா மேல ஒரு படத்துக்கு நான் பணம் simbu சினி ஆர்ட்ஸ்ல கடன் வாங்கியிருக்கிறேன். அந்த படம் ரிலீஸ் ஆகும் போது மட்டும்தான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த பணத்தை கொடுக்கணும்னு அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம், ஒப்பந்தம். ஆனால் இது நம்மாளு படத்தை விட்டுட்டு simbu cine arts என்ற Simbu cine arts producer plus distributor, தயாரிப்பாளராக அந்த படத்துக்கு பணம் வாங்கியிருக்கிறேன். டிஸ்ட்ரிபியூட்டரா இந்த படத்தை வெளியிடும் போது vaalu திரைப்படத்தை வெளியிடக்கூடாது, எனக்கு இது நம்மாளுல வாங்கின பணத்தை கொடுத்துடணும்னு ஒப்பந்தத்தையும் மீறி வழக்கு மன்றத்துக்கு போறாங்கன்னா என்ன கொள்கை? அதனால வந்து இந்த பையன் பையனோட படம் ரிலீஸ் ஆகணும்னு அவ்வளவு பேரு இன்னைக்கு பிரார்த்தனை பண்றாங்க. இந்த இந்த நிகழ்ச்சி இதுல மூலமா கூட என் மகனுக்காக நல்ல இதயங்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வார்கள், செய்ய வேண்டும் என்று மட்டுமே நான் கேட்கிறேனே தவிர நான் வந்து அப்படி பண்ணிடுவேன் இப்படி அதெல்லாம் பேசுற இடத்துல இப்ப நான் இல்லை.